ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சண்முகம் பரணி சீரியல் மார்ச் 11ஆம் தேதி எபிசோடுக்கான ப்ரோமோவில் நல்லா நடக்க போகுது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே வந்து பரணியோட அப்பா வந்து சண்முகம் வந்து பரணி கண்ணு முன்னாடியே வந்து பலார்னு அறையெல்லாம் அடித்து அவங்கள அடிச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பரணியோட அப்பா போட்ட பிளான் தான். ஏன்னா வந்து அவங்க வந்து வேணும்னே வந்து எஸ்கே பற்றி தப்பாக பேசி இது மாதிரி சண்முகத்துக்கிட்ட வம்பு இழுத்துருப்பாங்க. அந்த கோவத்தில் சண்முகம் போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது இப்போ பரணி வந்த உடனே அவங்க பிளேட்டை திருப்பி போட்டுறாரு. என் பொண்ணு உங்க கூட வந்து வாழலாம், நான் என்னடா பண்ணுவேன், என்ன போட்டு அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பிளேட்டை திருப்பி போட்டுருவார். இது சண்முகத்துக்கு புரிஞ்சுமே அவரோட கோவத்தினால அவர் வந்து அதை அடிச்சு போட்டுருவாரு பரணிக்கு முன்னாடி பரணியோட அப்பாவை. அதனால் பரணி வந்து நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அதே டைம் சண்முகத்தை தான் கட்டுறாங்க. சண்முகம் வந்து கோயிலில் வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா பரணியோட தம்பி ஓடி வந்து சொல்கிறாங்க, அத்தான் அத்தான் இது மாமா இது மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு வந்து சண்முகம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன மச்சான் சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எல்லாத்துக்கும் காரணம் வந்து எஸ்கி மைனி தான், அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் சண்முகத்துக்காக ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே டைம் இந்த விஷயம் வந்து பரணிக்கு வந்து தெரிய வருது. ஸோ அவங்க வந்து ஃபாரினுக்கு போகலாமா உயிர் விட்டு வெளில போகலாமா எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ பார்த்தோன்னா வீட்டில் எல்லாருமே கட்டுறாங்க. வீட்டில் எல்லாருமே எசக்கியை வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக தாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நேரம் வந்து பரணியும் வராங்க, அவர் சண்முகம் வராங்க. சண்முகம் வந்துட்டு என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு பரணி வராங்க. பரணியை பார்த்துட்டு அங்கே எல்லாரும் ஷாக்காகி நிற்கிறாங்க. ஏன்னா பரணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டை விட்டு போகிறேன், நான் இனிமேல் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ பட் பரணி வந்து திருப்பி வந்தது வந்து வீட்டில் எல்லாருக்குமே சந்தோஷமாகவும் இருக்குது, சண்முகத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்போ உடனே பரணி அவங்க ரூமில் போய் இருக்கும்போது இப்போ சண்முகம் வந்து சொல்கிறாரு, பாத்தியா நீ வந்து என்னை விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ நினைக்கிறேன், எங்கள் அப்பா முருகன் வந்து செஞ்ச விளையாட்டை பார்த்தியா, இப்போ வந்து நீயே வந்து வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து நான் உனக்காக தான் வந்திருக்கலாம்னு நினைக்காத, நான் இங்கே இவ இருக்காளா அவளுக்காக தான் வந்திருக்கேன். எசக்கி வந்து இப்போ கர்ப்பமாக இருக்கா, ஒரு 3 மாதத்துக்கு அவள் எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடாது, அவளை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அந்த 3 மாதத்துக்காக மட்டும்தான் நான் இங்கே இருக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வந்து போயிடுவேன், அதுக்குள்ளே வந்து நீ ஓவர் அட்வான்டேஜ்லாம் எடுத்துகிட்டு என்ன நெருங்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகத்துக்கு என்ன தான் கவலையாக இருந்தாலும் இப்போ வந்து அவர் சந்தோஷமாக இருக்காரு. ஏன்னா பரணி வந்து அவங்க கூட வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காரு. ஸோ இப்படி தான் இந்த ஒரு ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பரணியோட அப்பா என்ன ஒரு பிளான் போட்டு பரணி சண்முகத்துக்கு பிரிக்கிறதுக்கு பார்ப்பாரு. பரணியோட அத்தை வேற ஒரு பக்கம் பரணியோட கழுத்துலேருந்து எப்படியாவது தாலி இறக்கி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பரபரப்பாக தான் இந்த ஒரு ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ப்ரோமோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காம போய் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.